இதோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. இதில் வந்து நம்ம இருபது பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். இதோட பல்லு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இதோட பல்லு டிசைன் இது. இதோட பல்லு டிசைன் ப்ளவுஸு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இன்னொரு கலருமே இருக்குது. நல்ல ஒரு பிங்க் கலரில் இருக்குது. கிராண்டாக இருக்கும் இந்த saree. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா மட்டும்தான். இதில் வந்து இருபது பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த சாரியை புக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்லையே பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு இதோட ரேட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான் இதோட ரேட்டு. Saree பாருங்கள், saree ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வந்து குட்டி பார்டர், ஒன் சைடு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைனில் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் வச்சிங்கனாலும் அப்படியே கச்சுன்னு அப்படியே ஃப்ளீட்ஸ் வந்து கலையாமல் நிற்கும். இந்த saree பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். இதில் இருபது பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு லைட் ப்ளூ. இதோட ரேட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா தான். பல்லு பாருங்கள், சூப்பரான ஒரு பல்லு டிசைன். இதோட ப்ளவுஸ் டிசைன் இந்த மாதிரி வந்துடுது. சூப்பரான ஒரு லைட் ப்ளூவில் ஒரு சாஃப்ட் சில்க் டிசைனில் இருக்க saree. இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே இருபது பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு Banaras saree, pink and dark maroon. இதோட பல்லு பாருங்கள், பட்டு saree லுக்கில் இருக்கும். அவ்வளோ சாஃப்டான மெட்டீரியல். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு டே ஃபுல்லாக கட்டிக்கணும் அப்படின்னா இது சூப்பராக இருக்கும். இதோட ப்ளவுஸு இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் பார்டர் வந்துடும். இதில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க்கு, பிங்க்கில் பாருங்கள். இதோட ரேட் என்னன்ற சொல்லிடுறேன்.
இதோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதில் இருபது பர்சன்ட் ஆஃபர் இருக்குது. நல்ல ஒரு பிங்க் அண்ட் ப்ளூ, இதோட காம்பினேஷன் பாருங்கள், செம்மையாக இருக்கும். நம்ம பட்டு சாரியில் வர கலர் காம்பினேஷன் தான், dark blue with pink colour. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இருபது பர்சன்ட் ஆஃபர் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொடுக்குறோம். அதனால் பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஒரு நாள் வீடியோக்காக இருபது பர்சன்ட் ஆஃபர் இந்த சாரீஸில் கொடுக்குறோம். பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இன்றைக்கே நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறது ஒரு பட்டு சாரீ மாதிரியே தான். ஆனால் நீங்கள் வந்து இதை நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. இது ப்ளவுஸு, ப்ளவுஸ் மாதிரியே வந்து பல்லு டிசைனும் வந்துடும். ஒரு நல்ல கலர் காம்பினேஷனில் சூப்பரான சாரீ. பிடிச்சா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துப்பீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே தொடர்ந்து வரும். தேனியில் இருந்தீங்கன்னா தேனிக்கு பக்கத்தில் இருந்தீங்க கட்டாயமாக நம்ம ஏஞ்சல் பொட்டிக்கு ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து ஒவ்வொரு மெட்டீரியலையும் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் நிறைய நம்ம வீடியோவில் எல்லாத்தையுமே காட்ட முடியாது. நிறைய சாரீ டிசைன்ஸ், டாப் டிசைன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் நேரில் பார்த்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை ஏஞ்சல்.